Hi friends, Aadhav Arjuna அவர்கள் அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு திருமாவளவன் வராததுக்கு காரணம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருந்து வந்த அழுத்தம் தான் அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டாரு. அதாவது திமுக அமைச்சர் வேலு அவர்கள் திருமாவளவன் கிட்ட பேசும்போது, மாண்புமிகு முதல்வர் நீங்க போக வேணாம் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி அமைச்சர் வேலு அவர்கள் சொன்னதால தான் திருமாவளவன் அவர்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல. ஸோ நம்ம கிட்ட ஒரு உண்மை இருக்கு, பதினெட்டு மாசமா இந்த புக்கை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு தந்தை மாதிரி திருமாவளவன் அவர்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். பட் அவர் வரக்கூடாதுன்னு சொல்லி வரவிடாம பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு திமுக மேல அதிகமா கோவம் வந்துச்சு. ஸோ அதனால தான் நான் திமுகவுக்கு எதிராக அந்த ஃபங்க்ஷன்ல பேசினேன். அண்ட் திருமாவளவன் அவர்களுக்கும் எனக்கும் முரணா இருக்கிறது டிஎம்கே சார்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றது அவங்களோட ஸ்டாண்டா இருக்கலாம். பட் அந்த ஸ்டாண்டை நீங்களும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆரம்பத்துல தளபதியை நீங்களும் ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னப்போ ஓகேன்னு சொன்னாரு. பட் தளபதி இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டதால அதனால நான் வரலன்னு சொன்னது எனக்கு முரண்பாடா இருந்துச்சு. ஆனா அந்த மேடையில நான் எந்த பேப்பரும் வச்சுக்கிட்டு பேசல, மனசுல பட்டதை பேசினேன். ஜஸ்ட் அந்த அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் மேல இருந்த அழுத்தத்தினால ஜனநாயக முறைப்படி செயல்பட விட மாட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தத்துல பேசினேன். அண்ட் புக் ரிலீஸ் ஒரு நார்மலான ஃபங்க்ஷன் தான், அதனால ஒரு அரசியல் கூட்டணியே உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறது இம்மெச்சூரா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி Aadhav Arjuna அவர்கள் வெளிப்படையா பேசியிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி விசிகேல இருந்து இவர் ஆறு மாசம் இடைநீக்கம் பண்ணிருக்காங்க. I think இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா நீக்கம் செஞ்சாலும் செய்வாங்க. ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே திருமாவளவன் அவர்களை ஃபங்க்ஷனுக்கு போக வேணாம்னு சொன்னதா அமைச்சர் வேலு அவர்கள் திருமாவளவன் கிட்ட சொன்னதா சொல்லியிருக்காரு. சோ இதுக்கப்புறம் இந்த ஒரு இன்சிடென்ட் இன்னும் வெடிக்க போதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.